வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அஞ்சனை மைந்தன் வாயுபுத்திரன் இன்றும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆஞ்சநேயருடைய பிறந்த நாள், அதாவது அனுமன் ஜெயந்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த தேதியில் என்ன கிழமையில் வருகிறது, நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு பண்ணணும், அனுமனை இன்றைய தினம் வழிபாடு செய்வதால் நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும், அவருக்கு என்னென்ன ஸ்லோகங்கள்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவான பதிவாக இந்த பதிவை கொடுத்துருக்கேன். பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். பிறந்த ராம பக்தனுக்கு உதாரணமாக இருக்கக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். இவருடைய பிறந்த தினத்தை தான் அனுமன் ஜெயந்தின்னு ஒவ்வொரு ஆண்டும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த வகையில் அனுமன் பிறந்த தினமாக கருதக்கூடியது ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதமும் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய அந்த நாளை தான் நம்ம அனுமன் ஜெயந்தி நாளாக கொண்டாடுறோம். அந்த வகையில் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்பொழுது அனுமன் ஜெயந்தி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்பட உள்ளது. ஒரு சிலர் அமாவாசை திதியை கணக்கில் கொண்டு அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுவார்கள். ஒரு சிலர் மூல நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுவார்கள். ஒரு சில நேரம் அமாவாசை திதியும் மூல நட்சத்திரமும் வந்து சேர்ந்தே வரும், சில நேரம் தனித்தனியாக வரும். அந்த வகையில் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி ஏழுக்கு துவங்கி டிசம்பர் இருபதாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி நாலு வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. திதியை அடிப்படையாக வைத்து அனுமன் ஜெயந்தி கொண்டாடக்கூடியவர்கள் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்று, அதே மாதிரி நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து கொண்டாடக்கூடியவர்கள் டிசம்பர் இருபதாம் தேதி என்றும் கொண்டாடலாம். ஆனால் டிசம்பர் இருபதாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி நாலு மணிக்கு வரைக்கும் தான் அமாவாசை இருக்கு. டிசம்பர் இருபதாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தி நான்கு மணிக்குள்ளாக அனுமன் ஜெயந்தியை வழி கொண்டாடுவது என்பது சிறப்பானது. அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபாடு செய்வதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், யார் யாரெல்லாம் இன்றைய தினம் அனுமனை வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக அனுமன் வழிபாட்டில் நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ எல்லா வேண்டுதலுக்காகவும் அனுமனை வந்து வழிபாடு பண்ணலாம். முக்கியமாக நமக்கு ஒரு தைரியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இல்லை முக்கியமான இக்கட்டான ஒரு சூழ்நிலையை கடந்து வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க, இல்லை தீய சக்திகளால் எனக்கு குடும்பத்துக்கோ இல்லை தனக்கோ ஏதாச்சும் பாதிப்பு இருக்குன்னு சந்தேகப்படுறவங்களும் இன்றைய நாள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அது சரியாகும் என்று சொல்லப்படுது.
அதே மாதிரி சனி பகவானால் நமக்கு ஏதாச்சும் ஜாதக ரீதியாக ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, சனி பகவானால் நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா கூட தொடர்ச்சியாக அனுமன் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது அதனுடைய பாதிப்பிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். இந்த அனுமன் ஜெயந்தியிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு இருபத்தி ஒரு நாள் அல்லது நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து நீங்கள் தினமுமே ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் உங்களுக்கு வெற்றிலை பாக்கு வாங்கி தர முடிஞ்சாலும் சரி, இல்லை வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டாலும் சரி, தொடர்ச்சியாக நீங்கள் வழிபாடு செய்து கொண்டே வரும் பொழுது உங்களுக்கு சனி பகவானால் எப்பேற்பட்ட பாதகம் ஏற்படுவதாக இருந்தாலும் ஆஞ்சநேயருடைய வழிபாடு நிச்சயமாக காப்பாற்றும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதக கட்டத்தில் ராகுவினால் ஏதாச்சும் பாதிப்பு இருந்துச்சுன்னா கூட ஆஞ்சநேயருடைய வழிபாடு அந்த பாதிப்பிலிருந்து நிச்சயமாக காக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல ஞாபக சக்தி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கூட இன்றைய தினம் வழிபாடு பண்ணலாம். நீங்கள் ஒரு கலை கற்றுட்ருக்கீங்க, அதாவது ஒரு நடனமாக இருக்கலாம், பாட்டு கற்றுக்கலாம், இல்லை ஓவியராக இருக்கலாம், உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட திறமை இருக்கும் இல்லையா, அதை மேம்படுத்தணும், அதில் நான் வந்து தனித்துவமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க கூட ஆஞ்சநேயருடைய வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது உங்களுடைய திறமை ரொம்ப சீக்கிரமாக வெளிப்படும். அதனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனுக்கு துளசி மாலை, வடை மாலை, வெண்ணெய் காப்பு இதையெல்லாம் சாற்றி வழிபாடு பண்ணலாம். அனுமனுக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டால் அந்த வெண்ணெய் உருகுவதற்குள் அனுமன் நம்முடைய துன்பங்களை போக்கி வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார் என்பது நம்பிக்கை. அதே மாதிரி அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டால் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து கொண்டே இருக்கும். இந்த நாளில் ஸ்ரீராம ஜெயம் சொல்லுவதும் எழுதுவதும் சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். இந்த நாளில் உங்களால் எத்தனை முறை ஸ்ரீராம ஜெயம் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். அதே மாதிரி எத்தனை முறை உங்களால் எழுத முடியுமோ அத்தனை முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். எப்பொழுதுமே அனுமனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நாமத்தை சொல்றதை காட்டிலும் ராமருடைய நாமத்தை, ராமர் மகிமையை பேசக்கூடிய இடத்தில் அவர் தானாக வந்து அங்கே அமர்வார் என்பது சத்தியம். அதனால ராம நாமத்தை அன்றைய தினம் உங்களால் எவ்வளவு தூரம் எவ்வளவு முறை சொல்ல முடியுதோ அல்லது எழுத முடியுதோ அதை முயற்சி செய்து அன்றைய தினம் நம்ம அதை மேற்கொண்டாலே அனுமனுடைய அருளை ரொம்ப விரைவாகவும் எளிமையாகவும் பெற முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் அனுமன் சாலிசா அப்படிங்கிற அந்த மந்திரம் இருக்கு இல்லையா, அது மிகவும் சக்தி வாய்ந்தது. இன்றைய நாள் இந்த அனுமன் சாலிசா மந்திரத்தை பாராயணம் செய்வது தொடர்ச்சியாக பதினாறு நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், இருபத்தி ஏழு நாட்கள், ஐம்பத்தி நான்கு நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனுமன் சாலிசாவை பாராயணம் பண்ணுங்க. நீங்க நியாயமா வேண்டக்கூடிய வேண்டுதல் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஒரு மண்டலத்துக்குள்ள உங்களுக்கு நிறைவேறும் அப்படிங்கிறது அனுபவ உண்மை. என்னுடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் அனுமன் சாலிசா படிச்சதால வந்துச்சு. நீங்களும் அதை முயற்சி செஞ்சு பாருங்க, நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.